Bigg Boss Tamil season 9ல யாரும் எதிர்பார்க்காத போட்டியாளர்கள்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பிக் பாஸையே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 18+ கண்டென்ட்டாக போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் நம்ம வாட்டர் மெலன் ஸ்டாரு கொஞ்சம் ஓவராக தான் போய்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பக்கத்தில் இருக்கிறவங்களும் நடந்துக்கிறாங்க. இப்போ டாஸ்க்கு போய்கிட்டு இருக்கு இல்லையா, மாஸ்க்கு டாஸ்க்கு. அதில் அரோரா உக்காந்துருக்குறாங்க. பக்கத்தில் நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் உக்காந்து அப்படியே நாய் மோப்பம் பிடிக்கிற மாதிரி மோப்பம் பிடிச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக மணக்குதே அப்படின்னு பார்வதியை பார்த்து சொல்ல, வா ரூட்டு என்னை ஆள விடு அப்படின்னு சொல்லி விலகி ஓடிடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம பலூன் அக்கா அரோரா மணக்கும் மணக்கும் அப்படின்னு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இதுவே வேற சீசனாக இருந்தால் இந்நேரம் பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் இந்த சீசனில் இதுதாங்க கண்டென்ட்டாகவே போய்கிட்டு இருக்கு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.